விலக்கிக் காப்பார். அவர் உன் ஆத்துமாவைக் காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இதுமுதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். ஆமென்.
பொல்லாதவர்களை குறித்து எச்சரிக்கையாயிரு. நியாயக்கேடு செய்பவர்கள் பொறாமைப்படாதே. சீக்கிரமாக அறுப்புண்டு பசும் சீக்கிரமாக அறுப்புண்டு பசும்புல்லை போல் வாடி போவார்கள். தீப அப்பனான தீப அப்பனான.
கர்த்தரையே துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளதென்று இஸ்ரவேல் சொல்வாராக. அவர் கிருபை என்றும் உள்ளதென்று ஆரோனின் குடும்பத்தார் சொல்வார்களாக. அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் சொல்வார்களாக.
நீதிமான்களே, கர்த்தருக்குள் களிகூருங்கள். துதித்து செம்மை அவரை துதிக்கிறவர்களுக்கு செம்மையானவர்களுக்கு தகும். சுடர் மண்டலத்தில் இருக்கிற கர்த்தரை துதித்து பத்து நரம்பு வீணையிலும் அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். அவருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள். ஆனந்த சத்தத்தோடு வாத்தியங்களை நேர்த்தியாய் வாசியுங்கள்.
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தீத்து ஒன்று. தேவனுடைய ஊழியக்காரனும் இயேசு கிறிஸ்துவினுடைய அப்போஸ்தலனுமாகிய பவுல் பொதுவான விசுவாசத்தின்படி உத்தம குமாரன் தீத்துவுக்கு எழுதுகிறதாவது: பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இரட்சகராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. பொய்யுரையாத தேவன் ஆதிகாலம் முதல் நித்திய ஜீவனைக் குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதைக்குறித்த நம்பிக்கையைப் பற்றி தேவபக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிந்த அறிவையும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாவதாக. ஏற்ற காலங்களிலே நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய கட்டளையின்படி எனக்கு ஒப்பு எனக்கு ஒப்புவிட்டதினாலே ஒப்புவிக்கப்பட்ட ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார். ஒழுங்குபடுத்தும்படிக்கு படுத்தும்படிக்கு நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள்தோறும் மூப்பரை ஏற்படுத்தும்படிக்கும் உன்னை கிரீத்தா தெருவிலே விட்டு வந்தேனே. நன்றி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீத்து மூணு பன்னெண்டு. நியாயசாஸ்திரியாகிய சேனாவுக்கும் அப்போலாவுக்கும் ஒரு குறைவில்லாதபடிக்கு அவர்களை ஜாக்கிரதையாய் விசாரித்து வழிவிட்டு அனுப்பு. நம்முடையவர்களும் கண்ணியற்றவர்களாய் இராதபடி குறைவுகளை நீக்கிறக்கேதுவாக நற்கிரியைகளை செய்ய பழகட்டும். என்னோட கூட இருக்கிற யாவரும் உன்னை வாழ்த்துகிறார்கள். உன் உன் உங்களை விசுவாசிக்கிறவர்களும் சிநேகிக்கிறவர்களுக்கு வாழ்த்துதல் சொல்லு. கிருபையானது நம்மளோட கூட உங்களோட கூட இருப்பதாக. ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் மூணு. அவர்களுடைய ஞானத்தினாலே ஆலயங்கள் பிரிகிறது. அவர்களுடைய அவர்களுடைய ஞானத்தினாலே ஆலயங்கள் பிரிந்தது. ஆலய ஆகாயம் பனியை பெய்கிறது பெய்கிறது. என் மகனே நீ என் மகனே நீ உன் செவி என் மகனே உன் என் மகனே இவைகள் உன் கண்களை விட்டு விலகாதிருப்பதற்கு விலகாதிருக்கும் விலகாதிருப்பதற்கு விலகாதிரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் மூணு. க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் மூணு. அவர்களுடைய ஞானத்திலே ஆலயங்கள் பிரிகிறது. ஆகாயத்தில் பனி பெய்கிறது. என் மகனே உன் இவைகள் உன் கண்களை விட்டு விலகாதிருப்பதாக. மெய்ஞானத்தையும் நல்யோசனையையும் காத்துக்கொள். இவைகள் அவைகள் உன் ஆத்துமாவுக்கு ஆவி ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்காரமுமாயிருக்கும். நீ அப்பொழுது நீ பய நீ பயமின்றி நட உன் பாதைகளில் நடப்பாய். உன் கால் இடறாது. நீ படுத்துக்கொள் நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய். நீ படு படுத்துக்கொள்ளும்போது உன் நித்திரை இன்பமாயிருக்கும். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நாற்பத்தி ஏழு. சகல ஜனங்களே, கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கெம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். உன்னதமானவராகிய கர்த்தர் பயங்கரமானவரும் பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜாவுமாயிருக்கிறார்.
அவர் ஜனங்களை நமக்கு வசப்படுத்தி ஜாதிகளை நம்முடைய கா பாதங்களுக்கு கீழ்ப்படுத்துவார். தமக்கு பிரியமான யாக்கோபின் சுதந் சிறப்பான தேசத்தை நமக்கு சுதந்திரமாக தெரிந்தளிப்பார். தேவன் ஆர்ப்பரிப்போடும் கர்த்தர் எக்காள சத்தத்தோடும் உயர எழுந்தருளினார். தேவனை போற்றி பாடுங்கள், பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள். தேவன் பூமி அனைத்திற்கும் ராஜா, கருத்துடனே அவரை போற்றி பாடுங்கள். தேவன் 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 ஜாதிகளின் மேல் அரசாளுகிறார், தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறார். தேவனுடைய ஜனங் ச ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் பதினாறு. மனதின் யோசனைகள் மனுஷனுடையது, நாவின் பிரதியுத்தரம் கர்த்தரால் வரும். கர்த்தரால் வரும். மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு சுத்தமுள்ளவைகள், கர்த்தரோ ஆவிகளை நிறுத்துப் பார்க்கிறார். உன் செய்களை உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். க சகலத்தையும் கர்த்தர் தமக்கென்று படைத்தார், தீங்கு நாளுக்காக துன்மார்க்கனை உண்டாக்கினார். மனமேட்டிமையுள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடே கைகோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவிர்த்தியாகும். கர்த்தர் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் பாவத்தை தீமையை விட்டு விலகுவார்கள். உன் வழி உன் அதிகமாய் அது அநியாயமாய் வந்த அதிக வருமானத்திலும் நியாயமாய் வந்த கொஞ்ச வருமானமே உத்தமம். ஆமென்.
நீதிமொழிகள் மூணு. அதன் வலது கையில் தீர்க்காயுசும் அதன் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது. அதன் வழி அதன் வழி இனிதான இனிதான வழி, அதன் பாதைகள் எல்லாம் சமாதானம். அது தன்னை அடைந்தவர்களுக்கு ஜீவ விருட்சம், அதை பற்றி கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான். கர்த்தர் ஞானத்தை கர்த்தர் ஞானத்தினால் பூமியை அஸ்திபாரப்படுத்தி புத்தியினால் வானத்தை ஸ்தாபித்தார். அவருடைய ஞானத்தினாலே பூமியின் பள்ளங்கள் பிரிந்தது. அவர் வானமும் வானமும் பனியை பெய்கிறது. ஆமென்.
ஸ்தோத்திரம். கர்த்தருடைய.